பௌர்ணமி மற்றும் வார இறுதி நாட்களை முன்னிட்டு சென்னையில் இருந்து திருவண்ணாமலை உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மாசி மாத பௌர்ணமி மற்றும் வார விடுமுறையை முன்னிட்டு வரும் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தைந்து ஆகிய மூன்று நாட்களில் சென்னையில் இருந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. அதன்படி வரும் இருபத்தி மூன்றாம் தேதி எழுநூற்று முப்பது பேருந்துகளும் இருபத்தி நான்காம் தேதி அறுநூற்று நாற்பது பேருந்துகளும் இயக்கப்படுகின்றன. திருவண்ணாமலைக்கு வரும் இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்கு ஆகிய நாட்களில் இருக்கை மற்றும் படுக்கை வசதி கொண்ட முப்பது குளிர்சாதன பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. கிளாம்பாக்கத்தில் இருந்து திருவண்ணாமலை, திருச்சி, கும்பகோணம், மதுரை, நெல்லை, நாகர்கோவில், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, கோவை, சேலம், ஈரோடு, திருப்பூர் ஆகிய நகரங்களுக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன. கோயம்பேட்டில் இருந்து நாகை, வேளாங்கண்ணி, ஹோசூர், பெங்களூரு ஆகிய நகரங்களுக்கு இருபத்தி மூன்றாம் தேதி எண்பது பேருந்துகளும் இருபத்தி நான்காம் தேதி எண்பது பேருந்துகளும் இயக்கப்பட உள்ளன. இதேபோல் பெங்களூர், திருப்பூர், ஈரோடு மற்றும் கோயம்புத்தூர் ஆகிய இடங்களில் இருந்து பல்வேறு பகுதிகளுக்கு இருநூறு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. அதேபோல் இருபத்தி ஐந்தாம் தேதி சொந்த ஊர்களில் இருந்து சென்னை திரும்ப சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.